பார்க்கலாம். ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும் இந்த செய்தி. ஃபிசிக்கல் கோல்டு வந்து ஒரு கிராம் நீங்கள் கடையில் போய் வாங்குறீங்கன்னா இப்போ விலை வந்து சென்னை ப்ரைஸ் வந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, பத்தாயிரரூவா வைங்க. முப்பத்தஞ்சு ரூபா நேற்று இறங்கி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா ஒரு கிராம், ஜிஎஸ்டி சேர்க்காம ஒரு கிராமோட விலை. அதாவது ஆபரண தங்கம் நீங்கள் போய் கடையில் போய் வாங்கணும்னு நினச்சா அதோட விலை இதுதான். ஆனால் அதிகபட்ச உச்சபட்ச விலை என்ன கேட்டால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாம். இப்போ ஆபரண தங்கம் வாங்குறவங்க கொஞ்சம் பொறுக்கலாம். விலையை கொஞ்சம் கண்டிப்பாக இறங்கத்தான் வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஏறிடுச்சு, அதிகபட்சமாக ஏறிடுச்சு. அப்போ நல்லா கொஞ்சமாவது இறங்கும், ஓரளவுக்கு இறங்கும். அப்போ நான் நிச்சயமாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அப்போ வாங்குங்க. எப்போ இது வந்து ஏறிக்கிட்டே தான் போயிருக்கு, இருந்தாலும் இறங்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. தீபாவளியை காரணம் காட்டி ஏறும், அப்புறம் இறங்கத்தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது இந்த ஆபரண தங்கம் வாங்குறவங்களுக்கு நல்லது. எல்லா தங்கமுமே ஒரே இதுதான், கணக்கு தான். அந்த பியூர் கோல்டும் ஆபரண தங்கத்துக்கும் விலை தான் வித்தியாசம் இருக்கும். ஆனால் ரெண்டும் ஒரே மாதிரி தான் ஏறிக்கிட்டு இருக்கும். அதை நம்ம கவனத்தில் வச்சுக்கிறணும். இப்போ ஒரு கிராம் சென்னையோட விலை ஆபரண தங்கம் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா, பத்தாயிரம் ரூபா யாபத்தில் வச்சுக்கோங்க. ஒரு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்தால் நல்ல ப்ரைஸ் வாங்குறதுக்கு கொஞ்சம் காத்துருங்க. அப்போங்க கிட்டத்தட்ட ஒரு பவுனுக்கு உங்களுக்கு நாலாயிரரூவா மிச்சமாகும். ஐநூறுரூவா குறைஞ்சின்னா கூட எட்டு கிராமை கணக்கு பண்ணோம்னா நாலாயிரரூவா ஐயாயிரரூவா மிச்சமாகும். அதனால் கொஞ்சம் காத்துருங்க, நிச்சயமாக இறங்க வாய்ப்பு இருக்குது. நல்லா இறங்க ஆரம்பிச்சுட்டு இப்போ ஸ்டாக் மார்க்கெட் ஏற ஆரம்பிக்கும். அப்போ தங்க